மேற்கொள்ளலாம். உங்களுக்கு திருமணம் இப்பொழுது உங்கள் இல்லத்தில் பொருளாதாரம் சிறப்பான முறையில் முன்னேற அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். நலமா இருக்கீங்களா நண்பர்களே? நானும் நலமா இருக்கிறேன். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம் இன்றைய தினம் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு என்ற அனைத்து விஷயங்களிலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நமது சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்கள். இன்றைய தினம் 14 மார்ச் 2022 திங்கட்கிழமை, தமிழில் மாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறையாகும். மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள். இன்றைய தினம் காரடையான் நோன்பு இருக்க சிறந்த தினமாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை நாம் ஆராயலாம். இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் 5 கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் வலுவாக அமர்ந்து ஆட்சி பலம் பெற்றுள்ளார். சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் 2, 9 கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்தில் உச்சமடைந்துள்ளார். மேலும் அவர் இன்றைய தினம் சனி மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் ஜாலியாக இயல்புடன் இருப்பீர்கள். அது மற்றவர்களையும் தொற்றிக்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் உங்களுடைய நகைச்சுவையான உணர்வு காரணமாக மற்றவர்கள், உங்களை சுற்றியுள்ளவர்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் இருக்கக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பணத்தை சேமிப்பது குறித்த முக்கியமான விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் கண்டிப்பாக மேம்படும். உங்களுக்கு புதிய பண வரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமானதாக அமையும். இதனால் உங்களது பொருளாதாரம் சிறப்பான முறையில் முன்னேற வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளது. இப்பொழுது உங்களது இல்லத்தில் கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குங்க. அது திருமணமா இருக்கலாம், காதுகுத்தா இருக்கலாம், ஏதாவது ஒரு நல்ல இனிய சுபகாரியங்கள் அடைவதற்கான அறிகுறிகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காண முடியுங்க. தொழிலும் சிறப்பான வளர்ச்சிகளை காண முடியும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வழிமுறைகள் உங்களுக்கு தென்படுகின்றன. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சேமிப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை தரும். அதை இன்றைய தினம் நீங்கள் செய்வீர்கள். பண வரவுகள் உங்களுக்கு மிகச்சிறந்த அளவில் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் அதிகமான வருமானங்கள் தொழிலில் கிடைக்க வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமா இன்றைக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு நல்ல பெரிய அளவில் சில பணங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைப்பெறுதுங்க. இதன் மூலமா உங்களது கடன்களை அடைத்து நிம்மதி வரக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலையும் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை ரிலாக்ஸாக வைத்திருக்க வேண்டுமானால் உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் அல்லது உங்களது வாழ்க்கை துணை கண்டிப்பாக இன்னைக்கு உதவி பண்ணுவாருங்க. இன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் நல்ல ஒரு பிளான் பண்ணி உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்துக் கொள்ள முடியும். மேலும் உங்களோட வாழ்க்கை துணையுடனும் உங்களுக்கு நல்ல நேரத்தை இன்றைய தினம் செலவிட முடியும். மாலை நேரத்தில் ஏதாவது மூவிக்கு போகிறது மற்றும் ஏதாவது டின்னர் சாப்பிட்றது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். இதன் மூலமாக உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரித்து காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களை ரிலாக்ஸாக வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில உங்களது மனம் கவர்ந்த காதலரோ அல்லது வாழ்க்கை துணையோ கண்டிப்பாக இருப்பாருங்க.
அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒருதலை மோகமாக இருந்தவர்களுக்கு மட்டுமே இன்றைக்கு சில சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் மற்றபடி இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு வழக்கமான வாழ்க்கையை விட நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் பெண் அலுவலர்களுக்கு இன்னைக்கு நீங்க வெற்றி கிடைப்பதற்கான நல்ல ஒரு உறுதுணையா இருக்க வாய்ப்புகள் இருப்பாங்க. உங்களுடைய அலுவலகத்தில் உள்ள பெண் ஊழியர்கள், சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறதுனால உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இன்னைக்கு நல்ல விதமான பயணங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதன் மூலமாக மிகவும் மகிழ்ச்சியை நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு பயணங்கள் சற்று செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும். எனவே முயற்சிகள் பலன் பயணங்கள் தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம். இன்றைய தினம் உங்களது பக்கத்து வீட்டாரின் சொற்படி நீங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரர்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைக்கு சிலவற்றை சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக உங்களது கணவன் மனைவியிடையே மூன்றாம் நபர் தலையீட்டின் மூலமாக உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. ஒன்றாக அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இந்த தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 1. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண முயற்சிகள் மற்றும் இதர சுபகாரியங்கள் முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு திருமணம் இப்பொழுது உங்கள் இல்லத்தில் விரைவிலேயே கெட்டிப்பட சத்தம் கேட்கக்கூடிய அளவிற்கு திருமண முயற்சிகள் உங்களுக்கு நாள் குறிக்கக்கூடிய அளவிற்கு சிறந்த ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையில் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், உற்சாகம் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதை தொற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத சில சர்ப்ரைஸான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்க. எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமா உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. இழுபறியா ரொம்ப நாளா ஜவ்வாழுத்துட்டு இருக்க காரியங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான சிந்தனை மூலமாக நீங்கள் காரியங்களை வெற்றி கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு மனத்தெளிவு உருவாகக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்னைக்கு அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கலைஞர்களுக்கு மிகவும் நல்ல நாள் அமையுங்க. உங்களுக்கு கலை தொடர்பான சில செயல்பாடுகளை இன்றைய தினம் அதிக ஆர்வத்துடன் உங்களது பணிகளை நீங்கள் செய்வீர்கள். இன்றைய தினம் உங்களது வாகனங்களில் ஏற்பட்ட பழுதுகளை சீர் செய்யக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. காலை நேரத்திலேயே உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் உற்சாகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகங்க. இன்றைய தினம் உங்களது ஃப்ரெண்ட்ஸ்களோட ஆலோசனைகள் மூலமா நீங்க உங்களது வாழ்க்கையில புதிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களது திறமைகளையும் சிறப்பாக வெளிக்காட்டி நீங்கள் பாராட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நமது வீடியோ பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலைங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அதன் மூலமா நமது வீடியோவில் புதிய இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம செஞ்சுக்க முடியும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நானே தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.